Hello friends, welcome to newstamilonline. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது இந்திய அரசியல் சந்தையில ஒரு முக்கியமான விவாதமா உருவெடுத்திருக்கு. முன்னாள் குடியரசுத் தலைவரான ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான உயர்மட்ட குழு இந்த யோசனைக்கு உரிய பரிந்துரைகளை வழங்கியதை மத்திய அமைச்சரவை ஏற்றுக்கொண்டது. இது தேர்தல் சீர்திருத்தத்திற்கான பெரிய நடவடிக்கை அப்படின்னு மத்திய அரசு வாதம் செய்யுது. ஆனா இது நடைமுறையில சாத்தியமா, என்னென்ன சிக்கல்களை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பா ஆராய அமைக்கப்பட்ட உயர்மட்ட குழுவோட பரிந்துரைகளை மத்திய அமைச்சரவை செப்டம்பர் 18 புதன்கிழமை அன்னைக்கு ஏற்றுக்கொண்டது. முன்னாள் குடியரசுத் தலைவரான ராம்நாத் கோவிந்த் தலைமையில இந்த குழு அமைக்கப்பட்டிருந்தது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது தேர்தல் சீர்திருத்தங்களுக்கான ஒரு பெரிய நடவடிக்கை அப்படின்னு மத்திய அரசு கூறியிருக்குது. குழுவோட பரிந்துரைகளின்படி இந்தியால ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை முறைப்படுத்த ரெண்டு முக்கிய அரசியலமைப்பு திருத்தங்கள் தேவைப்படுது. இதன் கீழ் அரசியலமைப்பின் 83 மற்றும் 172வது பிரிவில் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும். ஆனால் தற்போது மக்களவையில் பாஜகவுக்கு 240 இடங்கள் மட்டும்தான் இருக்கு. பெரும்பான்மைக்கு மோடி அரசுக்கு கூட்டணி கட்சிகளோட ஆதரவு இன்னும் அதிகமா தேவைப்படுது. அதனால இது அரசுக்கு அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் கிடையாது. இந்த விவகாரத்துல பெரும்பாலான கூட்டணி கட்சிகளோடு கூடவே வேறு சில கட்சிகளோட ஆதரவும் மோடி அரசுக்கு இருக்குது. ஆனா பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரஸ் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கு. இது மட்டும் இல்லாம நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களை ஒரே நேரத்துல நடத்துவதற்கு பல பிராந்திய கட்சிகளும் வெளிப்படையாக எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அதற்கான மசோதாவை நிறைவேற்றுவதில் இருக்கக்கூடிய பிரச்சனையோட கூட பல்வேறு நடைமுறை சிக்கல்களும் அரசுக்கு இருக்கு அப்படின்னு நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்தியால நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களை ஒரே நேரத்துல நடத்த வேண்டும் அப்படின்னு கோரிக்கை 1983ஆம் ஆண்டு எழுப்பப்பட்டது. ஆனா அப்போது மத்தியில் இருந்த இந்திரா காந்தி அரசு அதற்கு பெரிய அளவு முக்கியத்துவம் கொடுக்கல. அதுக்கப்புறமா இந்தியாவோட சட்ட ஆணையம் 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களுக்கு ஒரே நேரத்துல தேர்தல் நடத்த ரெக்கமெண்ட் பண்றாங்க. அப்போ மத்தியில பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில இருந்தது. 2014ஆம் ஆண்டு பாஜக தன்னோட தேர்தல் அறிக்கையில நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களை ஒரே நேரத்துல நடத்துவது குறித்து விஷயத்தையும் சேர்த்திருந்தது. சமீபத்துல பிரதமர் நரேந்திர மோடியும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தன்று செங்கோட்டையில இருந்து ஆற்றிய உரையில ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றியும் குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா இந்த விவகாரம் தொடர்பா பாஜக மற்றும் மத்திய அரசு மீது எதிர்க்கட்சிகளும் அரசியல் ஆய்வாளர்களும் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சாங்க.
மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானா ஆகிய மாநிலங்கள்ல கடந்த முறை ஒரே நேரத்துல சட்டப்பேரவை தேர்தல் நடந்தது. ஆனா இந்த ஆண்டு இந்த ரெண்டு மாநிலங்களுக்கும் தனித்தனியா தான் தேர்தல் நடைபெறுது. எதிர்க்கட்சிகள் இத ஒரு உதாரணமாகவும் குறிப்பிட்டு வராங்க. மூத்த வழக்கறிஞரும் அரசியல் சாசன நிபுணருமான சஞ்சய் ஹெக்டே இந்த திட்டத்தை செயல்படுத்த அரசாங்கம் பல அரசியலமைப்பு திருத்தங்களை செய்ய வேண்டிய வரும் அப்படின்னும், கூட்டணி கட்சிகள் இதுக்கு ஒத்துழைக்குமா இல்லையா என்பது உறுதியாக தெரியாது அப்படின்னும், இது அரசியலமைப்பின் அடிப்படை அமைப்பையே மாற்றக்கூடிய அளவுக்கு பெரிய மாற்றத்தை இது கொண்டு வரும் அப்படிங்கிறதுனால இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் உச்ச நீதிமன்றத்துல பரிசீலனைக்கு செல்லும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. ஒரே நேரத்துல தேர்தல் நடத்துவது அப்படிங்கிறது ஒரு வகையான அதிபர் முறை ஜனநாயகம் போல ஆகிவிடும் அப்படின்னும், அதாவது உங்களுக்கு நரேந்திர மோடியை பிடிக்குமா பிடிக்காதா அல்லது ராகுல் காந்தியை பிடிக்குமா பிடிக்காதா என்பது போல் தேர்தல் ஆகிவிடும் அப்படின்னு அவர் மேலும் கூறியிருக்காரு. ஒரே நாடு ஒரே தேர்தலை அமல்படுத்துவதற்கு அரசியலமைப்பை திருத்துவதற்கு நாடாளுமன்றத்தில் 3ல் 2 பங்கு பெரும்பான்மை தேவைப்படுது. இந்திய அரசியலமைப்பு கட்டமைப்புல ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்துவது சாத்தியம் இல்லை. ஏன் அப்படின்னா இது அரசியலமைப்போட அடிப்படை கட்டமைப்புக்கு ரொம்பவே எதிரானது அப்படின்னு மக்களவையோட முன்னாள் செயலரும் அரசியலமைப்பு நிபுணருமான PDD Achari கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மாநில சட்டப்பேரவை தேர்தல் அரசியலமைப்பின் 7வது அட்டவணையில் உள்ள மாநிலங்கள் பட்டியலில் வருது அப்படின்னும், மாநில சட்டப்பேரவையை முன்கூட்டியே கலைக்கும் உரிமை மாநில அரசுக்கு உண்டு. ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த உரிமையை மாநிலத்திடமிருந்து பறித்துவிடும் அப்படின்னும், இது அரசியலமைப்போட அடிப்படை கட்டமைப்புக்கு எதிரானது அப்படின்னு, இதை ஒருபோதும் நடக்க கூடாது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களை ஒரே நேரத்தில் நடத்த சில மாநிலங்களோட சட்டப்பேரவைகளை காலத்திற்கு முன்பாகவே கலைக்க வேண்டியிருக்கும். இது நடைமுறைக்கு வந்தால் சட்டப்பேரவையை கலைக்கும் உரிமை மாநில அரசிடம் இல்லாமல் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது இப்போ மட்டும் இல்ல, 1983ஆம் ஆண்டிலிருந்தே இதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அப்போதைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி இதை நிராகரிச்சிட்டாங்க. கேசவானந்த பாரதி வழக்குல உச்சநீதிமன்றம் அரசியலமைப்புல எந்த திருத்தத்தையும் செய்யலாம், ஆனா அதன் அடிப்படை கட்டமைப்பை மாற்ற முடியாது அப்படின்னு தெளிவா கூறியிருக்காரு PDD Achari அவர்கள். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக முன்னாள் குடியரசுத் தலைவரான ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழுவுக்கு 47 அரசியல் கட்சிகள் தங்களோட பதிலை அனுப்பியிருக்காங்க. இதுல 15 கட்சிகள் இது ஜனநாயகம் மற்றும் கூட்டாட்சி அமைப்புக்கு எதிரானது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த விவகாரத்துல உள்ளாட்சி தேர்தல் தொடர்பான இன்னொரு சிக்கலும் இருக்கு. மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தேர்தல்கள் முடிந்து 100 நாட்களுக்குள்ளாடி உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதாவது கிராம பஞ்சாயத்து மற்றும் நகராட்சிகள்ல தேர்தல் நடத்தப்பட வேணும் அப்படின்னு பரிந்துரையில கூறப்பட்டிருக்கு. தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததுக்கு அப்புறமா பல பணிகள் நின்று விடுவது உண்மைதான். இதுக்கு தீர்வு காண தேர்தல் நடத்தை விதிகள் பற்றி பரிசீலிக்கப்பட வேண்டும் அப்படின்னு 2013ஆம் ஆண்டு நாடாளுமன்ற குழு கூறியிருக்குது. தற்போதைய அரசு 100 நாட்கள்ல உள்ளாட்சி தேர்தலை நடத்துவது பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது தவிர எந்த மாநிலத்துல ஆட்சி கவிழ்ந்தாலும் அந்த மாநிலத்துல மீண்டும் எஞ்சிய காலத்துக்கு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா முதல் முறையா 1951ல இருந்து 1952ஆம் ஆண்டுல பொது தேர்தல்கள் நடத்தப்பட்டது. 22 மாநிலங்களோட சட்டப்பேரவை தேர்தல்களும் ஒரே நேரத்தில் நடைபெற்றது. இந்த செயல்முறை சுமார் 6 மாதங்கள் நீடித்தது. இந்தியால நடைபெற்ற முதல் பொது தேர்தலில் 489 மக்களவை தொகுதிகளுக்கு சுமார் 17 கோடி வாக்காளர்கள் வாக்களிக்கும் உரிமை பெற்றிருந்தாங்க. ஆனா இப்போது இந்தியாவில் உள்ள வாக்காளர்களோட எண்ணிக்கை சுமார் 100 கோடியா இருக்குது. 1957, 1962 மற்றும் 1967ஆம் ஆண்டுகள்ல நாடாளுமன்றம் மற்றும் பல மாநிலங்களோட சட்டப்பேரவை தேர்தல்கள் ஒரே நேரத்தில் நடத்தப்பட்டது. ஆனா 1955ஆம் ஆண்டு ஆந்திர மாநிலமும், 1960ல இருந்து 65ஆம் ஆண்டுகள்ல கேரளாவிலும், 1961ல ஒடிஷாவிலும் தனித்தனியா தேர்தல்கள் நடைபெற்றது. 1967ஆம் ஆண்டுக்கு அப்புறமா சில மாநிலங்களோட சட்டப்பேரவை முன்கூட்டியே கலைக்கப்பட்டது. அங்க குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. மேலும் 1972ஆம் ஆண்டு நடைபெறவிருந்த மக்களவை தேர்தலும் முன்கூட்டியே நடத்தப்பட்டது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தேர்தலுக்கான செலவை குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால அரசு ஊழியர்கள் அடிக்கடி தேர்தல் பணிகளை செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. உலகிலேயே குறைவான செலவுல இந்தியால தான் தேர்தல்கள் நடத்தப்படுது. இந்தியால தேர்தல்கள்ல ஒரு வாக்காளருக்கு சுமார் ஒரு அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்புப்படி 84 ரூபாய் செலவிடப்படுது. இதுல தேர்தல் ஏற்பாடுகள், பாதுகாப்பு, வாக்குச்சாவடியில் உள்ள பணியாளர்கள், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மற்றும் VVPAT-களுக்கான செலவுகளும் அடங்கும். இந்தியாவோட அண்டை நாடான பாகிஸ்தான்ல கடந்த பொது தேர்தலில் ஒரு வாக்காளருக்கு சுமார் $1.75 செலவாகி இருக்கு. தேர்தல் செலவுகள் பற்றிய தரவுகள் கிடைக்கக்கூடிய நாடுகள்னு பார்த்தா கென்யால இந்த செலவு ஒரு வாக்காளருக்கு $25 இருக்குது. இது உலகிலேயே அதிக செலவு செய்யப்படக்கூடிய பொது தேர்தல்கள்ல ஒண்ணு. இந்தியால தேர்தலை நடத்த சுமார் 4000 கோடி ரூபாய் செலவாகுது. இது அவ்வளவு அதிகம் கிடையாது. இதுல அரசியல் கட்சிகள் சுமார் 60,000 கோடி ரூபாய் வரைக்கும் செலவு செய்யுது. இதனால தலைவர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளோட பணம் ஏழைகளுக்கும் சென்றடையுது. இது ஒரு நல்ல விஷயம்தான். மாறி வரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி இந்தியால நடக்கக்கூடிய தேர்தல்கள்ல தொழில்நுட்பத்தோட பயன்பாடும் அதிகரிச்சிருக்கு. ஆனாலும் தேர்தல் நேரத்துல பேனர்கள், போஸ்டர்கள், விளம்பர பொருட்களை தயாரித்து ஒட்டுறது முதல் ஆட்டோ, ரிக்ஷா ஓட்டுபவர்கள் வரைக்கும் அனைவருக்கும் இதுல வேலை கிடைக்குது. இதனால சாமானிய மக்களுக்கும் அவர்களோட பொருளாதாரத்துக்கும் தேர்தல்கள் பல வழிகளில் நல்லது செய்யுது அப்படின்னு சொல்லலாம். மக்களவை, சட்டப்பேரவை மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தினா தற்போது உள்ள எண்ணிக்கையை விட 3 மடங்கு அதிகமான மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் தேவைப்படும். இந்தியாவில் பயன்படுத்தப்படக்கூடிய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தோட விலை சுமார் 17,000 கோடி. VVPAT-யோட விலையும் அதே அளவுதான். இந்த நிலையில ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்கு சுமார் 15 லட்சம் புதிய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மற்றும் VVPAT-களை வாங்க வேண்டிய நிலையும் ஏற்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் இந்திய அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுல ஒப்பந்தம் மற்றும் எதிர்ப்பு கோரிக்கைகள் வலுப்பெற்றிருக்கக்கூடிய நிலையில இதை நடைமுறையில கொண்டு வருவது அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலாகவும் அரசியலமைப்போட அடிப்படை கட்டமைப்புக்கு எதிரானது அப்படின்னும் நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. தேர்தல் செலவுகள் குறையும் அப்படிங்கிற வாதம் சொல்லப்பட்டாலும் அதற்கான நடைமுறை சிக்கல்களை தீர்ப்பது அப்படிங்கிறது இந்திய அரசோட பெரிய பொறுப்பாகவே இருக்கும். இந்த விவாதம் இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அதற்கான தீர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். Thank you.